வணக்கம். காஞ்சிபுரம் மஹாமகரிஷி அறக்கட்டளை மகாயோகம் அமைப்பின் மூலம் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வெளிநாடுகளில் மனித உயிர் ஆற்றல் என்ற மருத்துவ முறையின் அடிப்படையில் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட யோக பயிற்சி முறைகளை பலதரப்பட்ட மக்களுக்கு வழங்கி வருகின்றது. இதன் மற்றொரு பிரிவான ஜென்ஸ்கர் குணப்படுத்தும் தற்காப்பு கலையின் மூலம் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களிடம் ஆரோக்கியம், படிப்பில் முன்னேற்றம், சுய ஒழுக்கம், மன வலிமை போன்றவற்றை ஜென்ஸ்கர் தற்காப்பு கலை மூலம் வழங்கி வருகிறது. யோகா மற்றும் ஜென்ஸ்கர் தற்காப்பு கலையின் பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் உலகளவிலும் தேசிய அளவிலும் களம் அமைத்து தந்து சாதனையாளர்களை உருவாக்கி 2015 முதல் சர்வதேச யோகா தினம் முதல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அமைப்பு யோகாவில் 7 உலக சாதனையும் 7 தேசிய சாதனையும் புரிந்துள்ளது. புனிதமான பாரத தேசத்து சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் உலக மக்களுக்கு பாரபட்சமின்றி வழங்கிய அற்புத நன்கொடைதான் இந்த யோகாக்கலை. இன்றைய வாழ்வியல் முறையில் நமது பாரம்பரியமான இக்கலையின் பயன்பாட்டின் அவசியத்தை விளக்கி யோக தேசத்தில் வாழும் நமது மக்களிடையே மேலும் அதிகளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் நாள் சர்வதேச யோகா தினத்தன்று தமிழகம் முழுவதும் மகாயோகம் பயிற்சி வழங்கும் அனைத்து ஊர்களிலும் யோகா விழிப்புணர்வு பேரணி நடத்த திட்டமிட்டு பொதுமக்களுக்கு யோகா பயிற்சி வழங்க மகாமகரிஷி அறக்கட்டளை மகா யோகத்தின் சார்பில் திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நசரத்பேட்டை ஜூன் 21, 2025 அன்று மாலை 6 மணிக்கு நசரத்பேட்டை மகாயோகம் மையத்தில் இருந்து பேரணி துவங்கி அன்பரசு நகர் சமுதாய கூடத்தில் முடிந்தது. மகாயோக தியான அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் 70 பேர் யோகா செய்து காண்பித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியை நசரத்பேட்டை காவல்துறை துணை ஆய்வாளர் ராமதாஸ் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியின் முடிவில் இக்கலையின் முக்கியத்துவத்தை அனைவருக்கும் எவ்வாறு அவசியம் என்பதனை குறித்து நித்யானந்தன் அவர்கள் எடுத்துரைத்து பயிற்சியை வழங்கினார். நசரத்பேட்டை மகாயோக தியான அன்பர்கள் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னாள் தலைவர் பொன்முருகன் மற்றும் கவுன்சிலர் சங்கர் அவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
நம்மகிட்ட என்ன இருந்தா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம், சொல்லுங்க பார்க்கலாம். முயற்சி, அப்புறம் கீழே அப் பண்ணுங்க. அப். 1, 2. இப்போ வலது கை உள்ளங்கையை தலையை திருப்பி பார்க்கணும். நெக்கு நெக் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகணும். 1, 2, 3, 4, 5. Relax. 7, 8, 9. Relax. அடுத்து ஃபார்வர்ட். பாதம் ரைட். முன்னாடி கட்டை கட்டை வயசாயிடுச்சுன்னா முட்டி மடங்காம கட்டவரல என்ன பண்ணுவோம்? டச் பண்ணுவோம். 1 2 3 4 5. சென்டர் பாயிண்ட் காலோட கட்டவரலும் பக்கத்தில் விரலும். Breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in.
Ward member Siva ஐயா அவர்களுக்கு வரவேற்பு செய்கிறோம்.
ஒரு சிலம்பம் கற்றுக் கொடுக்கறதுக்கு தேவைப்படுது. சரி, உடனே தலைவர்கிட்ட சொல்லி கிளப்புக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருங்க, பர்மிஷன் கண்டிப்பாக கொடுத்துடலாம். ஈவினிங் நேரத்தில் இதில் பயன்படுத்தும் போது உடல்நலத்துக்காக.
வாழ்க்கை ஆரோக்கியமாக வாழ்க வளமுடன். நம் பேரணி வெற்றிகரமாக பாதுகாப்பு கொடுத்த நசரத்பேட்டையை சேர்ந்த ஐயா ராஜ்மோகன் காவலர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம் நண்பர் நம்ம மகாயோகம் எப்படின்னா சித்தர்கள் பாரம்பரியத்திலிருந்து நம்ம மாஸ்டர் சொன்னார் பார்த்தீங்களா, யோகாவே நம்ம பண்ண உடம்புக்கு சரியான அசைவுகள் கொடுக்கறதில்ல. டாக்டர் சிவராமன் ஒரு சித்த மருத்துவர் சொல்லுவார், நம்ம வந்து எந்த
நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு கீழே கொஞ்சம் வணங்கி.